வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். குரு வாழ்க, குருவே துணை. நான் வணங்கும் திசையே என் தாயிருக்கும் திசை. என் தாயை வணங்கி இந்த உரையை தொடங்குகிறேன். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட காலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். என்னோட த தலைப்பு எது அமைதி, எதில் அமைதி. இப்போ அமைதின்னு நம்ம பேசினோம்னா இந்த உலகத்தில் இருக்கிற பல்லாயிர பல பல கோடி நட்சத்திரங்கள், பல்லாயிரக்கணக்கான கோள்கள் அண்டு பஞ்சபூதங்கள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அமைதியாக அதாவது இயக்க நிலையில் அது பாட்டுக்கு இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. இப்போ யாருக்கு தான் அமைதி வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே உள்ள மக்களுக்கு தான் அமைதி வேணும். அதைத்தான் கோலை வச்சு மகரிஷி சொன்னது உலக அமைதி. அப்போ இந்த உலக அமைதி கிடைக்கணும்னா சமுதாய அமைதி வேணும். சமுதாய அமைதி வேணும்னா குடும்ப அமைதி வேணும். குடும்ப அமைதி கிடைக்கணும்னா அந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் அமைதி இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அமைதி இல்லையா அப்படின்னு கேட்டால் எதனால அமைதி இல்லைன்னா இந்த பஞ்சேந்திரியங்கள் அதனால வர்ற பிரச்சனைகள் தான் அதிகம். எப்படின்னா ஐம்புலங்கள்னு சொல்கிறோம்ல, உணர்வது, பேசுவது, நுகர்வது, பார்ப்பது, கேட்பது, இதனால வர்ற வேரியன்ஸ் இதுன்னா நம்ம தனி மனுஷனுக்கு அமைதி இல்லாமல் போவதாக சொல்கிறாங்க. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா நுகர்வதில் என்ன பிரச்சனைன்னா, இப்போ ஒரு இது சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு வேலை பளு அதிகமாக இருந்திருக்கு. அப்போ அவர் சொல்லி ஒரு முனிவரை போய் பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, எனக்கு வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப பிரச்சனை இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த முனிவர் சொல்லியிருக்காரு, நான் எனக்கிட்ட ஒரு பூதம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு தருவேன், ஆனால் தந்தா அதுக்கு நீ வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நீ கொடுக்குற வேலை அதுக்கு பத்தலை, அது முடிச்சிருச்சுன்னா சீக்கிரமாக உன்னையே கொல்ல ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொன்னாராம். இல்லை இல்லை எனக்கு அதிக வேலை இருக்குன்னு நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி வேலை கொடுத்து அவரும் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. அந்த பூதமும் டக்கு டக்குன்னு வேலை முடிச்சுட்டு ஒரு டயத்தில் அதுக்கு வந்து வேலை கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ இவரை நோக்கி பார்த்துருக்கு கொல்ற அளவுக்கு. அப்போ மறுபடியும் அவர் முனிவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, சாமி இது வேலை கொடுத்தா என்ன முடிச்சுட்டு இப்போ என்ன கொல்ற அளவுக்கு வந்துருச்சும் போது அவர் சொன்னாராம், ஒரு சறுக்கு மரம் வாங்கி கொடு, அது சறுக்கிட்டே இருக்கும், அப்போ உனக்கு பிரச்சனை வராதுன்னு. அதே மாதிரி இவர் வேலையெல்லாம் முடிச்சோன்னா சறுக்கு மரத்தை கொடுத்தோன்னா அது சறுக்கிட்டே இருந்தது. இந்த சறுக்குறங்கிறது என்னன்னா நம்மளோட மூச்சு காத்து, பிரணயாமம் சொல்கிறோம். நம்மளுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இந்த பிரணயாம பயிற்சி செஞ்சோம்னா நம்ம மன அமைதி கிடைக்கும்னு இந்த கதை மூலம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வாயால் பிரச்சனைங்கிறதுக்கு ஒரு உண்மை சம்பவம் என்னன்னா, ரஷ்யாவில் ஒரு நடந்த சம்பவம். ஒருத்தர் ஒரு குற்றத்துக்காக அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்போ தூக்கு தண்டனை நிறைவேற்ற எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, தூக்கில் போடுற நாள் வந்துருச்சு, தூக்கு மேடை போயிட்டாங்க. தூக்கு மேடையில் போய் அவருக்கு தூக்கு போட போகும்போது தூக்கு கயிறு அழுந்து அறுந்து விழுந்துருச்சான். அப்போ ரஷ்யா முறைப்படி அப்படி தூக்கு கயிறு அறுந்து விழுந்துருச்சுன்னா கடவுளே மன்னிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவரை விடுதலை பண்ணலாமா. அப்போ அதிபர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, அதிபர் இப்படி ஆயிருச்சு, இவர் விடுதலை பண்ணணும், கையெழுத்து போடுங்க அப்படின்னு. அவரும் ஓகே வாங்கின்னு கையெழுத்து போட ஆரம்பிச்சு போது கேட்டிருக்காரு, இவர் என்ன சொன்னார் இந்த மாதிரி அந்து விழுந்தோடனே? இவர் என்ன சொன்னார், ஒரு தூக்கு கயிறை கூட சரி பண்ணாட முடியாத அவர் அதிபர் அதிபர் எப்படி ஆட்சி செய்வாருன்னு சொன்னார். அப்படியா சொன்னார், மறுபடியும் நல்ல கயிறை வாங்கி தூக்கு போடுங்கன்னு. இதுதான் அந்த வாயால வந்து நம்ம இது கட்டுறங்கிறதுக்கு உதாரணங்கள்லாம். இது ஐம்புலங்களால இந்த மாதிரி பிரச்சனை நிறைய வரும். இதுதான் அமைதி கட்டுறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கு. அமைதி இல்லாத மனிதனுக்கு உடல்ல நோய், உள்ளத்துல களங்கமா வரும்னு மகரிஷி சொல்றாங்க. இது நமக்கு பார்க்கலாம். இப்போ எங்கே அதிக கூட்டம் இருக்குன்னா அது ரெண்டு இடம் தான். ஒன்று ஆலயங்கள், இன்னொன்று ஆஸ்பத்திரி. இதை வச்சே நம்ம சொல்ல முடியும். தனி மனிதனுக்கு அமைதி வேணும்னா மகரிஷி முக்கியமாக சொல்றதே தவமும் அகத்தாய்வு பயிற்சியும் தான். இந்த தவம் பயிற்சி நல்லா செஞ்சாவே நமக்கு வந்து தனி மனித அமைதி கிடைக்கும். அதுக்கு பயன்கள்ல ம மகரிஷி முதல்ல கொடுத்துருக்கதே தனி மனித அமைதி கிடைக்கும், குடும்ப அமைதி கிடைக்கும், சமுதாய அமைதி கிடைக்கும், உலக அமைதியே கிடைக்கும்னு சொல்றாங்க. ஐந்தில் அளவு முறையை கடைபிடித்து வந்தாலே உடலுக்கும் மனதுக்கும் இனிமையான அமைதி கிடைக்கும்னு சொல்றாங்க. ஒரு செயலை செய்யும்போது விளைவாக நமக்கு கிடைக்கிறது இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம். இதுல இன்ப துன்பம் நமக்கு தெரியும். அமைதிங்கிறது என்னன்னா அந்த நிறைவான வேலை தான். மனசு நிறைவா நம்ம செஞ்சுட்டோம்னா அதுதான் அமைதி. அப்ப பேரின்பங்கிறது என்ன? நீடித்த நிறைவு. இது இந்த இது நீடித்த நிறைவு ஒரு மனுஷனுக்கு யாருக்கு இருக்கோ அதுதான் பேரின்பம்னு மகரிஷி குறிப்பிடுறாங்க. அதே போல நாம் பிறந்த நோக்கத்தை, உண்மையான நோக்கத்தை மறந்ததுனால மனித குலத்துல அமைதி ஏற்படுறது தடைபடுறதா மகரிஷி மகரிஷி சொல்றாங்க. நம்முடைய தேவை நிறைவேறாதால் அறிவில் தேக்கம் ஏற்பட்டு வன்முறையாக மாறுதுன்னு சொல்றாங்க. வன்முறை தான் நம்மளோட அறிவின் நோக்கமான இறை உணர்வு பெறுவது, அறிவின் முழுமை பெறு அடைய முடியாமல் போறதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக சொல்றாங்க. இந்த இந்த ரெண்டு செயலும் இறை உணர்வும் அறிவின் முழுமை பேரும் அடைய முடியாதனால தான் நமக்கு மறுபிறவி தேவைப்படுது. இப்போ நம்ம மறுபிறவிங்கிறது நம்மளால எடுக்க முடியாது. அதனால தான் நமக்கு ஒரு வாழ்க்கை துணையை சேர்த்து நம்ம மூலியமா ஒரு குழந்தைய நம்ம உண்டாக்கிக்கிறோம். அந்த குழந்தை தான் நமக்கு மறுபிறவி. அப்போ அந்த குழந்தைய வந்து நம்மளால அடைய முடியாத இறை உணர்வும் அறிவின் முழுமை பெறும் அடையணுங்கிறது தான் நோக்கமாக அந்த குழந்தை வருது. அதுக்காக தான் நம்ம கல்யாணம் பண்ணும்போதே இந்த அக்னியை சுற்றி வரும்போது அந்த அவங்கெல்லாம் மந்திரம் சொல்லும்போது நம்மளை சொல்ல சொல்லுவாங்க. மூணு தவணை சுற்றி வரும்போது அந்த மந்திரம் சொல்லுவாங்களாம். அந்த மந்திரத்தோட கருத்து என்னன்னா, என்னால் அடைய முடியாத இந்த முழுமை பேரும் இறை உணர்வையும் என் என்னோட கருத்தொடரான என் குழந்தை அடையணும் அப்படிங்கிறதான். அதான் அந்த மந்திரத்துக்கு சக்தபதி மந்திரம்னு சொல்றாங்க. இந்த அறிவின் முழுமை பேரும் இறை உணர்வும் அடைய முடியாதனால இது மாதிரி அதிக பிரச்சனையெல்லாம் வருது. இதை பயிற்சியெல்லாம் எப்படி பண்றதுங்கிறதுக்கு மயிலோன்னு ஒருத்தர் சொல்றாரு. மயிலோன்னு ஒருத்தன் ஒரு பலசாலி ஒரு கண்ணுக்குட்டியை சின்ன வயதுல இருந்து தூக்குவானா. இன்னைக்கு அது காலமாடு ஆயிருச்சு. ஆனா இருந்தாலும் அந்த ஒவ்வொரு நாளும் தூக்குனதுனால அந்த ஒரு டன் எடை உள்ள அந்த காளமாட்டை அவனுக்கு அவனை பொறுத்தவரைக்கும் அது கண்ணுக்குட்டி. ஏன்னா அவனோட பயிற்சி, இந்த பயிற்சி இருந்தா இந்த மாதிரி இதுகள்லாம் செய்ய முடியும்னு சொல்றாங்க. மொத்தத்துல எது அமைதின்னா உள்ளத்தில் உள்ள உள்ளதை உணர்வது, நல்லதை செய்தல், அல்லதை விடுதல். இதுதான் தனி மனித அமைதி. இந்த தனி மனித தீர்வுக்கு மகரிஷி சொல்றதே உயிரை உணர்வது, அகத்தாய்வு பயிற்சி செய்வது, இரண்டொழுக்க பண்பாடு. இதுகளை கடைபிடிச்சாவே நம்ம வந்து தனி மனித அமைதியை செய்ய முடியும். இந்த இரண்டொழுக்க பண்பாடை டெய்லி நம்ம சொல்றது ரொம்ப நல்லது. அடுத்து குடும்ப அமைதியை பற்றி சொல்லும்போது கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வது தான் குடும்ப வாழ்வு. இது பெற்றோரையும் குழந்தைகளையும் இணைத்து வாழ்வது குடும்பம்னு மாதிரி சொல்றாங்க. எல்லாருக்கும் அறிவு இருக்கு, ஆற்றலும் இருக்கு, தனித்தனியாக செயல்பட போற திற திறமையும் இருக்கு. ஆனா நான் தான் குடும்ப தலைவி, நான் தான் குடும்ப தலைவன் இப்படின்னு சொல்லிட்டு நம்மோட கருத்தை குழந்தைகளுக்கோ பெற்றோருக்கோ குடும்ப உறுப்பினர்களுக்கோ சே சேரும்போது தான் குடும்பத்துல அமைதி இல்லாத சூழ்நிலை உருத உருவாகுதுன்னு மகரிஷி சொல்றாங்க. அதுக்கு மகரி அதுக்கு மகரிஷி சொல்றது, தான் தலைக்கு தகுந்த மாதிரி ஒரு தப் தொப்பியை தயார் பண்ணிக்கிட்டு நம்ம குடும்ப உறுப்பினருக்கெல்லாம் போட்டு பார்த்தா எப்படி சேராதோ அது மாதிரி தன்னோட கருத்தை அவங்களுக்கு திணிக்கக்கூடாது அப்படிங்கிறதான் மெயினாக சொல்றாங்க. அதே மாதிரி ஆன்மீகமே ஆனாலும் தன்னோட கருத்தை அவங்க வாழ்க்கை துணை ஒத்துக்கலைன்னா அதை வந்து தள்ளி போடுறது நல்லது அப்படிங்கிற. கல் நெஞ்சு கல் நெஞ்ச கூட கரைக்க முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சாத்தூர்ல ஒரு சம்பவம். எப்படின்னா, ஒருத்தர் மனவளக்கலையில சேர்ந்திருக்காரு, சேர்ந்து பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த அம்மாவுக்கு மலவன மனவளக்கலை மேல ரொம்ப ஈடுபாடு இல்லையா. அப்ப என்ன பண்ணியிருக்காங்க, அவரு தவம் பண்ணும்போது இந்த குழந்தையோட குழந்தைய கொண்டாந்து அவர் மடியில வச்சுருவாங்களாம். அது கியா கியான்னு அழுதோடனே இவரோட தவத்தை பாதியிலே விட்டுருவாராம். அந்த குழந்தைய பார்க்கறதானே மெயின். நான் இந்த மீறிய ஒவ்வொரு நேரம் தவம் பண்ணும்போது தலையில தண்ணியை ஊற்றுவாங்களாம். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கும்போது அவர் அந்த அம்மா வாழ்த்துறது தவம் பண்றது இந்த மாதிரியே இருந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் இவர் இவ்வளவு பண்ணி நம்ம தவம் பண்றதை நிறுத்த மாட்டேங்கிறாருன்ட்டு என்னதான் இருக்கு இதுலன்னு நம்மளும் போய் பார்ப்போம்னு ஒரு தவணை நானும் வர்றேங்க அப்படின்னு இருக்காரு. சரி வான்னு கூட்டி இருக்காரு. அதுல ஈடுபாடாகி அவங்க கடைசியில் இப்போ அந்த சாத்தூர் மன்றத்தோட உறுப்பினராக, இது பொறுப்பு ஆசிரியராக இருக்காங்களாம். இதை சொன்னது யாருன்னா பேராசிரியர் பெருமாள் ஐயா. இது அந்த அம்மாவே சொன்னதா அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுங்கிற பழமொழி இந்த பயிற்சி பண்றதுக்கு வந்து நல்ல உதாரணம். பணம் சே சேர்ப்பது மட்டும் மன அமைதியை தராது அப்படின்னு சொல்றாங்க. நிறைமனம் ஒன்று தான் மன அமைதியை தரும். அதுக்கு வந்து எறும்பு சேர்ப்பதெல்லாம் எலிக்கு தாங்கிற ஒரு பழமொழி உதாரணமாக சொல்றாங்க எல்லாரும். குடும்பத்துல நல்ல உறவு வேணும்னா சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம், வாழ்த்துவது இது முக்கியம், ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. குடும்பத்துல அமைதி இல்லைன்னா தான் சொந்த பிள்ளை விட நம்மளை மதிக்காது. அதுக்கு உதாரணமா ஒரு ஸ்கூல் பையன் ஒரு மைனா வளர்த்துருக்கான். ரொம்ப ஆசையாக வளர்த்துருக்கான். அதுக்கு இறை போடுறது அந்த மாதிரி தான் அவனோட இது இருந்திருக்கு. ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு நாலு மணியை போல் வந்திருக்கான். வந்த உடனே கேட்டிருக்கான். வந்த உடனே அவன் விளையாட போடுறது தானே அவனோட வேலை. அப்போ அவங்க அம்மா அம்மா சொல்லிக்கிட்டே, நீ வளர்த்த மைனா செத்து போச்சுடா அப்படின்னோடனே அவன் கண்டுக்கிறாம போயிட்டான். போயிட்டு விளையாண்டுட்டு வந்து கேட்டிருக்கான், அம்மா சாப்பிட போகிற நேரத்தில் அந்த மைனாக்கு நீ இற வச்சியான்னு. டேய் என்னடா சொல்ற, நாலு மணிக்கு நீ வரும்போது மைனா செத்து போச்சுன்னு சொன்னேன்டா, நீ எப்ப சொன்ன அப்படின்னு பயங்கரமா அழுதுருக்கான். நான் சொன்னேன்டா அப்படின்னு சொல்லி உங்க அம்மா அடிச்சிருக்காங்க. அப்ப சொன்னான், டேய் நான் சொன்னது உனக்கு கேட்கவே இல்லை, சொன்னது கேட்டுச்சு, நீ சொன்ன மைனான்னு சொன்னது எனக்கு நைனான்னு கேட்டுச்சு அப்படின்னு இருக்கான். எதுனாலன்னா தன் குழந்தைகிட்ட அன்பா இல்லாட்டி இது மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம எதிர்கொள்ள வேண்டி வரும். மகரிஷி வை வாழ்த்தும் பயணம்னு சொல்லும்போது ஒரு வாழ்த்தும் பயணம் ஒரு இது இது நடத்திருக்காங்க, சிந்தனை உரை நடத்திட்டு அந்த நடத்தின இதுல இருந்த ஒரு முதியோர்கிட்ட சொல்லியிருக்காரு, நீ நீங்க தான் அடுத்த வாரம் வரும்போது சிந்தனை இது அனுபவ உரை கொடுக்கணும்னு. அவரும் ஒத்துக்கிட்டு போயிட்டாராம். அடுத்து அந்த முதியோர் வந்து சொல்லியிருக்காரு, ஐயா சாமிஜி நடத்தின அனுபவ உரை நான் ரொம்ப இது சிந்தனை உரை ரொம்ப ரசிச்சு கேட்டேன், வாழ்த்தும் பயணம் நடத்தினாங்க. ஐயா வாழ்த்து சொன்னது என் மனைவி வாழ்த்து சொன்னாங்க. நான் மூ மூணு முறை ரொம்ப சந்தோஷமா வாழ்த்தினேன். அடுத்து வாழ்த்த சொன்னது மேனேஜர். எனக்கு யார் மேனேஜர் இருக்கா, எனக்கு மேனேஜர் எல்லாம் அந்த அம்மா தான், என் மனைவியை தான் வாழ்த்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அடுத்து எதிரியை வாழ்த்த சொன்னாங்க. எனக்கு யாருங்க எதிரி இருக்கிறா, அதனால உங்களுக்கு தெரியும் யார் எதிரின்னு, அவங்கள தான் நான் வாழ்த்தினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லி மகரிஷியே இதை சொல்லும்போது மகரிஷியே சிரிச்சுட்டதா சொல்றாங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் சொன்னாரு, என் மனைவியை நான் கல்யாணம் பண்ணதுல இருந்து என் காலை தொட்டு கும்பிடுறத வழக்கமாக வச்சுருவாங்க. தூங்கி எந்திரிச்சா காலையில காலை தொட்டு கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா ரொம்ப நாள் பண்ணாங்க. ஒரு நாள் நைட்ல எங்களுக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதம் ஆகி சண்டை ஆயிடுச்சு, அழுதுட்டாங்க ரொம்ப.
எனக்கு ஆசை, அடுத்த நாள் காலையில் என் காலை தொட்டு கும்பிடுவாங்களா என்னன்னு பார்ப்போம்னு இருந்தேன். அப்போ என்னோட அந்த பெட்டில் உட்காந்துருக்காங்க, காலை தொட்டு கும்பிடல. நான் அவங்க மடியில் என் காலை வச்சேன், தூக்கி எறிஞ்சாங்க, நான் கீழே விழுந்துட்டேன். இது எதுக்கு சொல்றதுன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து சாரதா அம்மா வந்து அவர் காலில் கால் பூசை பண்ணுறதை வந்து ஒரு ஒரு அவரோட வேலையவே பண்ணியிருக்கார். இதெல்லாம் வந்து குடும்ப அமைதிக்கு வந்து ஒரு வழி வகுக்கும் மகரிஷி சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தரோட ஞானத்தை சோதிக்கணும்னா அவர் வந்து அவர் குடும்ப அமைதியை வச்சு நம்ம சோதிக்க முடியும் அப்படின்னு மகரிஷி தெளிவாக சொல்கிறாங்க. அடுத்து குடும் குடும்ப அமைதிக்கு வந்து ஒரு எட்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. மற்றவர் மனதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. தவறான போக்கெனில் ஒருவரை ஒருவர் அளவோடும் அன்போடும் கண்டித்து திருத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. கோபம் என்ற நெ நச்சுவை ஏற்படாமல் ஒருவர் ஒருவர் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் சொல்றாங்க. நேர்மையான வழியில் முயற்சித்து பொருள் ஈட்ட வேண்டும் சொல்லியிருக்காங்க. சிக்கனமாகவும் பிறர் பழிக்கு அஞ்சியும் செலவு செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. உயிரை விட மேலாக கற்பொழுக்கத்தை பாதுகாக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பெற்றோரையும் குழந்தைகளையும் பராமரிப்பதிலும் விருந்து உப உபசரிப்பதிலையும் சம பங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. சமுதாயம், சகிப்புத்தன்மை, கவ கவனயின்மை ஆகிய மூன்று வகையில் ஏற்படக்கூடிய லாப நட்டங்களை உணர்ந்து சகித்து வாழ வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதை மகரிஷி வந்து குடும்ப அமைதிக்கான பலமாய்ந்த கோட்டைன்னே எழுதி வச்சிருக்காங்க அதில். அடுத்து சமுதாய அமைதி சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், கூட்ட எல்லா சமுதாயம்னாவே குடும்ப அமைதி, எல்லா குடும்பத்திலையும் அமைதி இருந்தாவே சமீதி சமுதாய சம சமுதாய அமைதி வந்துடும். ஒரு ஒரு ஊரில் ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் அவங்க பொண்ணுக்கு வரன் பார்த்துருக்காரு. அவர் ரொம்ப படித்தவர், நல்ல விவரமானவர், என் மாப்பிள்ளை அறிவாளி, அதனால உங்கள்கிட்ட வந்து அவரோட அறிவை பயன் பயன்படுத்திக்கிறோங்கிறாரு, பகிர்வோன்னு விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஊர் ஆளுகள்லாம் எல்லாரும் வந்திருக்காங்க. வந்து உட்காந்துருக்கான்னு அந்த மாப்பிள்ளைக்காரர் வந்திருக்காரு. வந்து கூட்டத்தில் இருந்தவங்களை பார்த்துட்டு கேட்டிருக்காரு, நான் என்ன பேச போறேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. எல்லாரும் தெரியும் தெரியும் தெரியும்னு கத்திருக்காங்க. அவர் உடனே கீழே இறங்கிட்டாராம். இப்படி தெரியும் தெரியும் கத்துறவங்களுக்கு நான் என்ன சொன்னாலும் என்ன தெரிய போகுது, அதனால நான் இறங்கிடுறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அடுத்து என்னடா அப்படி சொல்லிட்டாருன்னு அடுத்து மறுபடியும் இல்லை வாங்க நீங்க பேசுற கேட்குற ஆவலா இருக்குன்னு வாங்க பேசும்போது நான் என்ன பேச போறேன்னு தெரியுமா, எல்லாரும் தெரியாது தெரியாது தெரியாது, இப்படி தெரியாதவர்கள்ட்ட நான் என்ன தெரியும் பேசி என்ன தெரிய போகுது அப்படின்ட்டு இருக்காரு. அடுத்து என்ன இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஒரு குரூப்பு தெரியும்னு சொல்லுங்க, ஒரு குரூப்பு தெரியாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கூட்டி வந்து ஆஹ் நான் இப்ப என்ன போச பேச போறேன்னு தெரியுமா, ஒருத்தன் இந்த பக்கம் பூரா தெரியும்னு கத்துறாங்க, இந்த பக்கம் பூரா தெரியாதுன்னு கத்துறாங்க. அவர் சொன்னாரா, இந்த தெரிஞ்சவங்கள்ட்ட தெரியாதவங்க கேட்டுக்கிறீங்க அப்படின்னு இருக்காரு.
அப்புறம் ஐயோ இது இப்படி ஆகி போச்சேன்னு மறுபடிக்கும் அவரை கூட்டியாந்துருக்காங்க. இப்போ அந்த பெரியவர் சொன்னாராம், எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு. அப்போ நான் என்ன பேச போறேன் தெரியுமா அப்படிங்கும்போது அவங்க எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. இப்படி அமைதியா இருக்கிறதே நான் பேசுறதை எல்லாம் கவனிக்கிறதுக்கு சமம், இறைவனே அமைதியான இடத்துல தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் உரையை தொடங்கினாராம். இதுதான் வந்து சமுதாய அமைதிக்கு சொல்றாங்க. அப்புறம் உலக அமைதி. உலக அமைதி ஊர்ல உலக அமைதிக்கு மகரிஷி சொல்றதே தனி மனிதன் அமைதியா இருந்துட்டாவே உலகம் அமைதியா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த இரண்டாவது உலகப் போர் நடந்ததே வந்து இந்த உலக அமைதியை சீர்கெடுக்க தான் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. ஜப்பானுக்கும் ஜெர்மனிக்கும் நடந்த போர்ல பிரிட்டிஷும் கலந்துக்கிட்டாங்க. பிரிட்டிஷுக்கு துணைக்கு போனதான் அமெரிக்கான்னு சொல்றாங்க. அந்த அமெரிக்கா அந்த துறைமுகம் பேர்ல் ஏர்போர்ட்டுங்கிற பேர்ல் துறைமுகத்தை ஜப்பான்காரன் அழிச்சிருக்காங்க. அதனால வந்த விளைவு தான் அந்த கிரோ ஹிரோஷிமா நாகசாகியில போட்ட ரெண்டு குண்டும், லிட்டில் பாய் பேட்மேன் ரெண்டு குண்டை போட்டு ஒரு மூணு லட்சம் பேரை கொன்றிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய வாரு, பெரிய போர்னு மகரிஷி அந்த புத்தகத்திலே எழுதி வச்சிருக்காங்க. இது போர் இல்லை, அக்கப்போர்னு சொல்றாங்க. அதே மாதிரி இது வந்து இந்த கொலையெல்லாம் வந்து இந்த போர்னால நடக்கிற கொலையெல்லாம் வந்து அரசாங்கம் அங்கீகரிச்ச கொலை அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. இந்த போர்னால அழிவு முதல்ல ஏற்படுறது பெண்ணினத்துக்கு, ரெண்டாவது ஏற்படுறது மத தேவ தேவாலயங்களுக்கு, மூணாவது ஏற்படுறது இனங்களுக்கு இடையே வர்ற போர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தீர்வா மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊரில் கூட்டாட்சி வேணும், குழந்தைகளை சரியான முறையில் வளர்க்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஒரே மதிப்பிலான பணம் வேணும், சிக்கனமான வாழ்க்கை வேணும், சமுதாய சீர்திருத்தம் வேணும், விஞ்ஞானமும் இதுக்கெல்லாம் உதவி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அறிவின் அமைதின்னு மகரிஷி ஒரு அருமையான கவிதை எழுதியிருக்காங்க. இறைவனது திருநிலையோடு இணைந்த போது இன்ப துன்ப உணர்வுகளை கடந்து உயர்ந்து மரபெல்லாம் அறிவு அதன் முழுமை பெற்று மா அமைதி பெறும் அது பேரின்பமாம். நிறையறிவு இந்நிலையீதே இந்த பேற்றை நினைந்தோ மறந்தோ உலகில் மனிதன் அந்த துணை நோக்கி வாழ்க்கை கடல் நீந்து நின்றான் நீந்தி நின்றான். துணை குருவே வழி அறம் தவம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். எது அமைதி, எதில் அமைதி, தலைப்பே அதுதான் வச்சிருக்கேன். உடலற்ற உயிரா அமைதி இல்லை, உயிரற்ற உடலா அமைதி. உடலற்ற உயிரா அமைதி இல்லை, உடலற்ற உயிரற்ற உடலா அமைதி. கல் நெஞ்சம் கண்ட கனவா அமைதி இல்லை, கனவில் வாழும் வாழ்வா அமைதி. கல் நெஞ்சம் கண்ட கனவா அமைதி இல்லை, கனவில் வாழும் வாழ்வா அமைதி. எது அமைதி?
கரையாத காகமா அமைதி, இல்லை கூவாத குயிலா அமைதி? கரையாத காகமா அமைதி, இல்லை கூவாத குயிலா அமைதி? ஒடிந்த மரமா அமைதி, இல்லை மடிந்த மலரா அமைதி? ஒடிந்த மரமா அமைதி, இல்லை மடிந்த மரமா அமைதி? எது அமைதி? அலையில்லா கடலே அமைதி, அந்த கலங்காத மனமே அமைதி. கலை அலையில்லா கடலே அமைதி, கலங்காத மனமே அமைதி. பகையில்லா உறவே அமைதி, அந்த உற்சாக ஊரே அமைதி. பகையில்லா உறவே அமைதி, அந்த உற்சாக ஊரே அமைதி. எதில் அமைதி? தன்னலமற்ற தாயின் மடியே அமைதி, நம் தன் தன்மான தந்தையின் இன்சொல்லே அமைதி. தன்னலமற்ற தாயின் மடியே மதி அமைதி, நம் தன்மான தந்தையின் இன்சொல்லே அமைதி. இறைவன் தந்த இயற்கையே அமைதி, அந்த கடவுள் தந்த கருணையே அமைதி. இறைவன் தந்த இயற்கையே அமைதி, அந்த கடவுள் தந்த கருணையே அமைதி. எதில் அமைதி? ஆழியார் அணை தந்த அருவியே அமைதி. ஆழியார் அணை தந்த அருவியே அமைதி. அறிவு திருக்கோயில் அமைந்த இடமே அமைதி. அந்த அறிவு திருக்கோயில் அமைந்த இடமே அமைதி. மகரிஷி அவர்களின் மணிமண்டபமே அமைதி. மகரிஷி அவர்களின் மணிமண்டபமே அமைதி. அந்த ஓ ரீங்காரம் இல்லாத ஓங்கார மண்டபமே அமைதி. அந்த ரீங்காரம் இல்லாத ஓங்கார மண்டபமே அமைதி. அந்த ஓங்கார மண்டபமே அமைதி. அந்த மகரிஷியே அமைதி. அமைதி, அமைதி, அமைதி. இப்படியெல்லாம் கவிதை எழுதணும்னு மாணிக்க ராஜமாணிக்க ஐயா கிட்ட நான் சொன்னேன், இப்படி அமைதின்னு தலைப்பு. ஐயோ நான் அடுத்து பேச போறேன் அந்த தலைப்பு தானே அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அப்புறம் நான் கவிதையை எழுதி வச்சுட்டேன்னு சொல்லி ஒரு கவிதையும் தந்தாங்க. பார்த்த உடனே எனக்கு நான் பேசின அந்த நான் கவிதை அந்த கவிதையை நான் சொன்னா நல்லா இருக்கு, ஐயாவே சொல்லட்டும்னு நான் அவங்களை சொல்ல சொல்லியிருக்கேன். ஐயா வந்து அந்த கவிதையை கொஞ்சம் சொல்லுங்க. அப்படி நீங்க.
வாழ்க வளமுடன். அமைதி. பெண் பார்க்கும் படலத்தில் அமைதி என்றால் சம்மதம் என்று அர்த்தம். போர் புரியும் தருணத்தில் அமைதி என்றால் சமாதானம் என்று அர்த்தம். ஆர்ப்பரிக்கும் அலைகள் ஆழ்கடலில் அமைதியுறும். ஆர்ப்பரிக்கும் தலைகள் ஆடி முடிந்தால் அடங்கிவிடும். வெந்த பூரியில் சப்தம் வருவதில்லை. அஃதே அமைதி பூங்காவில் இரைச்சல் இருப்பதில்லை. இருளின் அமைதியை ஒளி கிழிக்கலாம், ஆனால் காயப்படுத்துமா என்ன? உலக அமைதி உலக அமைதிதான் ஐநாவின் இலக்கு. ஆனால் பாவம் அமைதிதான் அங்கே விதிவிலக்கு. உலக அமைதிதான் மகரிஷியின் இலக்கும், ஆனால் தனிமனித அமைதியே அதற்கான விலக்கு. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், கண்மூடி இருப்பவரெல்லாம் அமைதியாய் இருப்பதாய் அர்த்தமில்லை. அவர்கள் மனை அவர்கள் மனத்திரைக்குள் ஆயிரம் படங்கள் ஓடலாம். அஃதே கண் திறந்து இருப்பவரெல்லாம் விழிப்பு நிலையில் இருப்பதாகவும் அர்த்தமில்லை. சில பள்ளி மாணவர்கள் போல விழித்தும் உறங்கலாம். அமைதி என்பது புலன் சார்ந்ததோ இடம் சார்ந்ததோ அல்ல, அது முற்றிலும் அகம் சார்ந்ததே. ஆம், அகம் திறந்தால் சமாதி நிலையாகும், அகம் கொதித்தால் சமாதியே நிலையாகும். அமைதி, அமைதி, அமைதி. நன்றி.
நன்றி. இத்துடன் என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. கேட்ட உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.